ராசிக்கு பதினோராவது வீடு கும்பராசி. ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர் ராசி, ஒரு புலனாய்வுத்துறை ராசி, அரசியல்ல பெரிய ஆளா வரக்கூடிய ராசி, கலைத்துறையில பெரிய ஆளா வரக்கூடிய ராசி, காவல்துறையில பெரிய ஆளா வரக்கூடிய ராசி. நல்லா படித்த ஜாதகம். பேங்க் மேனேஜர் ஆகலாம், டீச்சராக இருந்து ஹெட்மாஸ்டர் ஆகலாம், ப்ரொஃபஸர் ஆகலாம், நாலு பேருக்கு போதனைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கலாம். ஏன்னா கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி சதய நட்சத்திரம், கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ செவ்வாய் ராகு குரு மூணு பேருமே சனி பகவானுடைய கண்ட்ரோலர். சனி பகவான் வீட்டில் இருக்காரு. செவ்வாயும் கேட்டால் முருகன், சந்திரன், செவ்வாய் ராகு குரு மூணு பேருடைய அமைப்பு இருக்கனால இது ஒரு படித்த ஜாதகமும் கூட. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஒரு ரெண்டு பாதம் தான். அப்போ ரெண்டு பாதம் சொல்லக்கூடிய தாயுடைய கர்ப்பஸ்தானாளிகளை ஏழு வருஷத்துல பாதின்னு சொன்னாவே மூன்றரை வருஷம்தான். ஆனால் பதினெட்டு வருஷம் ராகு மகாதசை இருக்குது. நீங்கள் ஃபாரின் போகலாம், வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு அமைப்பு கிடைக்கும். பதினெட்டு வயசுங்கிறது ஒரு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே கல்யாணம் காட்சி நடந்துடும், குழந்தை குட்டியும் பிறந்துடும், நல்ல உத்தியோகத்தில் இருப்பீங்க. ஒரு கட்ட காலத்து நேரத்தில், அதாவது இருபத்தி ஏழு ஒரு முப்பது வயசுக்கு மேலே போயிருச்சுன்னா நீங்கள் கணவன் மனைவிக்குள்ள கஷ்டங்கள் வரும். சேர்த்த சொத்தை உங்களை ஏமாத்திடுவார் கணவர். பெண்களாக இருந்தால் கணவர் ஏமாற்றுவார், ஆண்களுக்கு கும்பராசி அவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் பெண்கள் ஏமாற்றுவாங்க. இது விதியுடைய அமைப்பு. குருதசை முடிஞ்சு அடுத்து சனி மகாதசையில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும், பல சட்ட சிக்கல்கள் ஏற்படக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. இதே கும்பராசி சதய நட்சத்திரம், ராகுவுடைய சாரம், பல மாந்திரீகர்கள், பல மந்திரவாதிகர்கள், ஆன்மீகத்துக்கு அகைன்ஸா செய்யக்கூடிய தப்பான வழிமுறைகள் இந்த சதய நட்சத்திரக்காரங்கள் தான் செய்வாங்க. ஏன்னா நீ ராகுவுடைய சாரம், நீ பாம்பு, அடுத்தவனை எப்படி கேட்ச் பண்ணி அடுத்தவனை எப்படி அழிக்கணும்னு சொல்லக்கூடிய தாட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் ராகு மகாதசை, பதினஞ்சு பதினஞ்சு முப்பது வயசு வரைக்கும் குரு மகாதசை, முப்பது வயசுக்கு மேலே நீ சனி தசை, நீ ஏமாத்தி தான் ஆகணும். சனி பகவான் சனி தசையிலே இருக்கிறனால கோயிலில் அர்ச்சகராக இருக்கலாம், ஆன்மீக தொடர்புடைய ஒரு அமைப்பில் இருக்கலாம். இப்படி ஆன்மீக சம்பந்தப்பட்டத்தில் இருக்கக்கூடிய தன்மை தான் உங்களுக்கு உண்டு. ஆனால் இப்போ கும்பராசிக்கு ஏழரை நடக்கு. நீ ஆன்மீக தொடர்பிலே இருந்தாலும் ஆன்மீக தொடர்புடைய ஐயரா இருந்தா ஒரு பெண்ணால அவமானம் வரும். உயர்ந்த ரக வேலையில இருந்தினா கூட அந்த வேலையில உனக்கு ஒரு அவமானம் அவப்பேர் வரும். பெண்கள் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா பெண்கள் பெண்களா இருக்க மாட்டீங்க, ஆணின் தன்மையில இருப்பீங்க. அந்த கம்பீரம், அந்த போல்டு, அந்த பேச்சு திறமை, அற்புதமா இருக்கக்கூடிய தன்மை பெண்கள் தான் கும்பராசிக்காரங்க. ஏன்னா மூணு நட்சத்திரம் இந்த கும்பராசியில அடங்கியிருக்கு. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான் இருக்கிறதுனால பெண்கள் கம்பீரமானவங்க தான். ஆண்களோட பெண்கள் நிறைய சம்பாதிப்பாங்க தான். முன்னோர் சொத்து மூத்தோர் சொத்தெல்லாம் இவங்களுக்கு தான் அதிகம் இருக்கும். இதை அவங்க கணவர் ஆக்குப்பை பண்ணுவாரு. இதோடைய வெறி பிரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. கும்பராசிக்கு இன்னைக்கு சனி பகவான் இருக்காரு. லா படிச்சீங்கன்னா நீங்க அட்வொகேட் ஜட்ஜு. சாதாரண உதர் ப பதவியில இருந்தால் ஒரு பெரிய பதவி இருக்கும். இதெல்லாம் எப்படி இருந்திருந்தாலும் இல்லற வாழ்க்கை பற்றற்று இருக்கக்கூடிய தன்மை உண்டு. உங்க குலதெய்வத்தை வேண்டணும், தான் முன்னோரை நினைக்கணும், மூத்தோரை நினைக்கணும். இப்படி நினைச்சிருந்து வாழ்ந்தா தான் உங்க வாழ்க்கை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை உண்டு. இந்த கும்பராசிக்கு பெண் ராசியா இருக்கக்கூடிய ராசி மீன ராசி, ரிஷப ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி. இந்த ஆறு ராசிகள்னால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. உண்மையாலும் பிரச்சனை இருக்கு. கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்குங்க. மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. கவனமாக இருக்கணும். பெரிய பெரிய யோகங்கள் வரப்போகுது. ஏன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்காரு சனி பகவான், உக்ரமா இருக்காரு. இந்த உக்ரத்தன்மையில நம்ம செய்யக்கூடிய தானம், நம்ம செய்யக்கூடிய தர்மம், ஆன்மீக பொருள் அமைப்பு, தெய்வங்கள், தேவர்கள், சித்தர்கள், மகான்கள், ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. ரொம்ப கவனமா இருக்கணும் கும்பராசி நேயர்கள். சிவாய நம. நாம் புருஷன் பிள்ளைங்களுக்கு துரோகம் பண்ணாம அற்புதமா வாழக்கூடிய பெண் தான் மறுஜென்மம் கிடையாது. அப்படி ஆசைப்பட்டு எங்கேயாவது தப்பான விஷயத்துல மாட்டிக்கிட்டானா மறுபடியும் ரீசர்க்கிள், தப்பான விஷயத்துல மாட்டிக்கக்கூடிய தன்மை இந்த மகர ராசிக்கு நிறையவே உண்டு. பட்ட கஷ்டத்துக்கு பிராயச்சித்தம் சொல்ல முடியாது. அவமானம் அவப்பேர் தான் நீங்கள் நிறையா சந்திச்சிருப்பீங்க. சட்ட சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. எல்லாத்தையும் இழந்திருக்கக்கூடிய நேரம் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆசை வார்த்தையில அன்பா பண்பா அரவணைச்சுக்குன்னு உன்னை அம்மாவா அப்பாவா அக்காவா என் மனைவியா என் நண்பனா பார்த்துக்கிறேன்னு சொல்லி மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆண் பதில் சொல்லும். ஆனா ஏமாந்துருவீங்க. இதே மகர ராசியில ஒரு ஆணா இருந்தா ஒரு பெண்ணு சொல்லும், ஏமாந்துருவீங்க. தயவு செய்து ஏமாறாதீங்க. நல்லா படிங்க, தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, இல்லாதவனுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, கொடை வாங்கி கொடுங்க, கம்பளி வாங்கி கொடுங்க, நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க, இறைவனை பிடிச்சிக்குங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. நவம்பருக்கு மேலே புது அற்புதமான எண்ணங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் மகர ராசிக்காரர்கள் விலகித்தான் இருக்கணும். புருஷனை விட்டு சேரக்கூடிய நேரம் வருது. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. இதெல்லாம் ஒரு இன்ஸ்டன்ட்டு, ஒரு ஆக்சிடென்ட்டுன்னு நினச்சி கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமாக இருந்து சூப்பராக வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு இனிமே தான். மகர ராசிக்கானங்க காரர்கள் சிவபெருமானை பிடிச்சிக்குங்க, சித்தரை பிடிச்சிக்குங்க, மகானை பிடிங்க, ஆஞ்சநேயரை பிடிங்க, மெயினா முருகக்கடவுளை நேராக பிடிங்க. சனி பகவானுக்கு பிடிச்சவர் ஆஞ்சநேயர். சனி பகவானுக்கு இன்னும் பெரிய நட்பு யாருன்னு கேட்டீங்கன்னா முருகக்கடவுள். சனியும் செவ்வாயும் ஒன்று காரக தத்துவத்தில் பலன் கொடுக்கறதுல வண்டி வாகனம் சொத்து சுகம் அடியாட்கள் பணியாட்கள் இன்னும் பல யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானுக்கு யூக்கள் செவ்வாய் பகவான் கொடுப்பார். ரத்த சூடு உடைய ஜாதக அமைப்பு, குணமுள்ள ஒரு அமைப்புடைய ஜாதகம். நீங்க லா படிச்சிருந்தீங்கன்னா அட்வொகேட்டாக இருந்தால் பெரிய உதவி, பெரிய ஒரு பதவி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அட்வொகேட்டாக இருந்தாலும் கணவன் மனைவி பிரிஞ்சு தான் இருக்கணும். இது விதி. மதியால வெள்ளி இனிமே சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சூரியன், சிவபெருமான், சந்திரன், அம்பாள், செவ்வாய், முருகக்கடவுள். இந்த மூணையும் பிடிச்சிக்கிட்டு துர்கா மாதாவை பிடிச்சிக்கிட்டு வழிமுறை பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. சிவாய நம.